Kanni Rasi அன்பர்களை, யார் தடுத்தாலும் Raghu Kethu உங்களுக்கு கொடுக்க தயாராகிவிட்டன. இந்த Raghu Kethu பயிற்சியில் நடக்க போகிற அற்புதங்கள் என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். எதிரிகளை வெல்வது, கடனை அடைத்து வெளிவது, சொத்து சுகத்தை சேர்க்கக்குண்டான காலகட்டம், தொழிலில் ஒரு புது புரட்சியை ஏற்படுத்தலாம். சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்த போகுது, அது என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்த்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல உங்களுக்கு ராசியில் இருந்த kethu பகவான் விலகிறார். உங்கள் ஏழாம் இடத்துல raghu விலகுது. 6, 12 தொடர்பு. பாவிகள் மறைகிறார்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், பாவிகள் மறையிறது. இந்த Raghu கேதுங்கிறது ரொம்ப வலிமையானதுங்க. சூரியன் மற்றும் சந்திரனோட வலிமையானது. ஏன்னா இந்த ரெண்டு கிரகத்திலிருந்து பிறக்கிறது தான் இது. நிழல் கிரகங்கள் லைவ் அஸ்ட்ரானமிலுக்கு இருக்காது. ஆனால் இந்த ரெண்டு ஜாத பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது என்றைக்கு சூரியனும் ராகும் ஒன்றா இருக்கோ, இல்லை சூரியன் kethu ஒன்றா இருக்கோ, அன்றைக்கி கிரகணங்கள் ஏற்படுகிறது. இந்த பௌர்ணமி அமாவாசை ஒட்டி அன்னைக்கெலாம். அப்போ அந்தளவுக்கு வலிமையான அந்த பிளானட் நிழல் கிரகங்கள் இவ்வாறு மறையிறது உங்களுக்கு சொல்ல வேணும். ரைட், முதல்ல உங்களுக்கு குடும்ப ரீதியான விஷயத்தில் சந்தோஷம் ஏற்பட போகுது. புது வரவுகள் உண்டு. செல்வ செழிப்பை தர வல்லது. கடனை அடைக்க அது கரெக்டாக இருக்குங்க. போன வருஷம் கன்னிராசிக்காரங்களாம் சொல்லலாம், குடும்பம் பிரிஞ்சதை சொல்லலாம், கடன் ஏற்பட சொல்லலாம், மரியாதை குறைஞ்சது, பல அவமானங்கள் ஏற்பட்டதுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு புது புது விஷயங்கள் நடக்குது. முதல்ல உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்க போகுது. செல்வ செழிப்புக்குண்டான காலகட்டங்கள். அந்த Raghu Kethu என்ன பண்ணுது, எதிரிகளை வீழ்த்த ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க, எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்தவங்களுக்கு வீழ்த்தக்கூடிய அந்த Raghu Kethu வீழ்த்தி அடுத்த ஸ்டெப் எனக்கு எதிரி இல்லை, நான் உடல் உழைப்பு மட்டும்தான் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிற்க போகுது. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்களும் அவங்கவுங்க வேற ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு இப்படி விலகி போயிடுவாங்க. பட் இது லக்ன ரீதியாக தசாபத்தி ரீதியாகவும் பார்க்கணும். பட் கோச்சாரங்கள் இந்த அம்சம்தான் இருக்குது. இந்த நேரத்தில் பணம் ரீதியாக புது புது பணங்கள் வர வேண்டிய பணங்கள் வந்து கொஞ்சம் கடன் வாங்குற, ஆல்ரெடி கடன் இருந்தவங்க கடன் அடைப்பாங்க. தொழில் விருத்திக்காக ஒரு புது கடன்கள் வாங்கி தொழிலை விருத்தி பண்ணக்கூடியது. வீடு, இடம், வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்க இதாக இருக்குது. 12 kethu பகவான் இருக்கணும். பொதுவாக கோயில் கும்பாபிஷேகம் நடந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க, இல்லை போக போகிறீங்க. ஒரு கும்பாபிஷேகம் வந்திருக்குங்க, அந்த கோயிலுக்கு போக போகிறேன். சிவன் சம்மந்தப்பட்ட கோயிலில் கும்பாபிஷேகங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கைக்கு நான் ரெஃபர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர்த்துக்கு கன்னிராசிக்காரங்க கொடுத்துருந்தேன், போயிட்டு வந்தாங்க. இப்போ இந்த மாதிரி சிவன் சம்மந்தப்பட்ட கோயில் ஏதோ கும்பாபிஷேகம் நடந்தால் அது போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. ரைட், ஒன்று நான் பேசுவோம்.
இப்போ வேலையில் 6க்கு 6ல் வரும்போது வேலையில் புது புது மாறுதல் ஏற்பட போகிறது. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து விலக போகிறாங்க. ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். புது புது டெக்னாலஜிகள் கற்றுக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் சூப்பர். ப்ரொமோஷன் உண்டு, டெசிக்னேஷன் மாறும். இப்போ புதுசாக ஒன்று ப்ரொமோஷன் வரும்போது என்ன ஆகும்னா, இது வரைக்கும் செய்யாத ஒரு ஃபீல்டை திருப்பி செய்ய போகிறீங்க. சார் இந்த செக்டார் எனக்கு அனுபவமே இல்லை, ஆனால் வருது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது ப்ரோக்ராம் இருந்திருப்பார், அவரை தூக்கி போய் ஒரு பேங்கிங் செக்டரில் ப்ரோக்ராம் போடும். அப்போ ப்ரோக்ராம் போடுறது மட்டும் இல்லை, பேங்கிங் செக்டர் என்ன அந்த மாதிரிலாம் பார்ப்பார். இதே மாதிரி தான் ஒருத்தருக்கு ஷேர் மார்க்கெட்டில் போட்டார். ஷேர் மார்க்கெட் சாஃப்ட்வேர் டெவலப்பரில் போட்டு விட்டாங்க ஒரு இருக்கு. அவர் ஷேர் மார்க்கெட்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன் சார்னார். அப்போ ஒரு மாறுதல் இருக்குது. அந்த மாறுதல் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க வல்லதாக இருக்கிறது. அதை பாருங்கள். உங்களுக்கு மேலதிகாரிகளும் உங்களுக்கும் அனுசரணையான அனுகிரகமாக இருக்கிறது. உங்களுக்கு மற்றவங்க பணத்தை செலவு பண்ணி உங்களை படிக்க வைக்க போகிறாங்க. உங்களுக்கு உதவும் கரம் கையை தூக்கி விடுறதுக்கு ஆள் வந்தாச்சு. அதை பாருங்கள். திருமணம் பொதுவாகவே 7ல் சனி பகவான் இருந்த திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. குறிப்பாக பார்த்திங்கன்னா வருகின்ற அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் 7ல் குருபார்வை செலுத்தினால் திரும்பிய வரன்கள் திருப்பி அமையப் போகிறது. ஆல்ரெடி தெரிந்த வரனாகவே இருக்க வாய்ப்புண்டு. வரன்கள் நிச்சயமாக உண்டு. குருபலன் உண்டு. குருபலன் பார்க்கும்போது சந்திரனுக்கு மட்டும் குரு பார்த்தா பத்தாது. உங்கள் ஆனா உங்கள் 7ஆம் அதிபதியோ, பெண்ணா சுக்கிரன், பெண்ணா செவ்வாய், ஆண்னா சுக்கிரன், இந்த மாதிரி கிரகத்துக்கும் குரு பார்த்தாலும் இருக்கும். தசாபதி ரொம்ப முக்கியம். அப்போ ஏன்னா குருபலன் இருந்தால் எல்லாத்துக்கும் கல்யாணம் இருக்கணுமே. நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குன்னா எத்தனை குருபலன் வந்தாலும் நடக்காதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ தசாபதி வந்துச்சா ஃபஸ்ட்டு கட்டத்தில் திருமணம் 7ஆம் அதிபதி யோகம் இருக்கா, யோகம் கம்மியாக இருக்குன்னா என்ன பரிகாரம் வைக்கணும், கோயிலில் கல்யாணமா வீட்டில் கல்யாணமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டங்க. இந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே தொழில் பண்ணுற மாதிரி வீட்டில் வச்சே பண்ணுறது, இல்லை வெளியே புது புது தொழில்கள் பண்ணக்கூடிய காலகட்டம் இருக்குது. பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க. புதிய புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. புதிய ஃப்ரான்ச்சைஸி கொடுக்குற அளவுக்கு டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய போகிற வளர்ச்சி பெரும் வளர்ச்சியாக இருக்கும். தைரியமாக நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டும் கூட்டாக தனித்தான்னு பார்க்கும்போது தனித்து செய்வது சிறப்பு. கூட்டு பண்ணும் பொழுது ஜாதகம் பார்க்காம பண்ணக்கூடாது. நேரத்தில் கூட்டு வரும்போது தான் யோசிப்பேன், கூட்டா தனித்தா, கூட்டு பண்ணால் நல்லா இருக்குமா, யார் பேரில் போடலாம். நான் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி கேட்டேன். கன்னிராசிக்கு நேராக அவங்க ஒய்ஃப் பேரில் மாற்றி விட்டேன். அவங்க ஒய்ஃப் ஜாதகம் நல்லா இருந்தது, அவர் பேரில் போட்டு கூட்டு போட்டு டெவலப் பண்ணாங்க. இவர் அதை மெயின்டைன் பண்ணிட்டார், சிஇஓ அந்த ஒன்று. இந்த நேரத்தில் தான் சிபில் ஸ்கோர் அடி வாங்குச்சு. அந்த மாதிரி பல கதைகளை வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி மாற்றி பண்ண வேண்டிய காலகட்டம். 11ஆம் அதிபதி ராசி பொதுவாகவே லாபம், கன்னி ராசிக்கு லாபம் உண்டு. எப்படி தான் மீண்டு வந்துடுவாங்க. இப்போ சனிக்கு 7 கண்டகச்சனியாக இருக்கே, கண்டகச்சனி வந்தால் கூட Raghu kethu யோகத்தை கொடுக்குது. ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். குறிப்பாக இந்த நேரத்தில் தாயின் உடல் உபாதைகள் மீண்டு வர காலம், தாய்க்கு உடல் உபாதைகள்லாம் இருந்து ரொம்ப மீண்டு வந்துட்டாங்க. தந்தை உங்களுக்கும் அனுசரணைகள் நல்ல டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. எதிரிகள் நண்பர்களாக மாற வாய்ப்பு உண்டு. இல்லை எதிரிகள் விலகி போயிடுவாங்க.
ஒரு கேஸ் வந்துடுமா, அது வந்துடுமோ, நிறையா யோசனை, அவமானப்பட்டுருவோமான்னு. இனி படுறதுக்கு என்ன, அந்த அளவுக்கு தானே. இனி அவமானப்படுறதுக்குலாம் அந்த படிப்பாய்களை நல்லபடியாக இருக்கிறது. பொதுவாக செக் லீஃப் மட்டும் இந்த கன்னிராசிக்காரங்க செக் லீஃப் கொடுத்தா மாட்டிக்குவாங்க. சைன் பண்ணி ஜாமீன் கையெழுத்து போட்டால் மாட்டிக்குவாங்க. ஜாமீன் கையெழுத்து செக் லீஃபை கொடுக்காமல் இருக்கணும். செக் பவுன்ஸ் ஆச்சு, நிறைய பேர் செக் இஎம்ஐ போட்டேன், பணத்தை எடுத்து 2 இஎம்ஐ எடுத்துட்டான், டோல்கேட்டில் போகும்போது அங்கே ஒரு இஎம்ஐ ஆயிடுச்சு, இப்படி வந்து நிற்கும். இது இந்த இதுக்கு அம்சம். அப்போ ராகு கேதுக்குண்டான இன்னொரு பரிகாரம் என்னென்னா, புற்றுகள் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள். புற்றுள்ள கோயில்கள் ராகு கேது ஸ்தலம் மாதிரி அடிக்கடி போயிட்டு வாங்க. ரீசெண்டாக ஒருத்தருக்கு குக்கே சுப்பிரமணியம் அந்த கோயிலுக்கு அனுப்பிவிட்டால் உங்கள் வீட்டு அருகிலே ஏதாவது கோயில் இருந்தாலும் போயிட்டு வரலாம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு புது புது முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருமை ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கும். உங்கள் நிறைய பேர்த்துக்கு திருமணம் பற்றி பேசும்போது காதல் திருமணம், உறவில் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் நல்லாயிருக்கு. திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. கொஞ்சம் கம்யூனிட்டியோ உட்பிரிவோ லைட்டாக மாறுற மாதிரி இருக்குது. மற்ற அம்சங்கள் பார்க்கணும். இந்த நேரத்தில் பார்த்தா ஒரே ரஜ்ஜுவாக இருக்குது சார், பண்ணலாமா? ஒரு சிலருக்கு ஒரே ரஜ்ஜுவாக கூட பண்ணலாம். இந்த ஒரே ரஜ்ஜுவாக இருந்தாலும் பண்ணக்கூடிய அம்சங்கள் நிறையா போட்டிருக்கேன், அதை பார்க்கணும். சரி, யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். அடுத்து இந்த நேரத்தில் ஒரு சில யோக எண்கள் இருக்குது, உடல்நிலை இருக்குது. உடல்நிலையில் இந்த வயிறு சம்மந்தப்பட்டதாங்க பார்த்துக்கணும். வயிறில் பார்த்திங்கன்னா பித்தப்பை, இரணியா, யூரினரியில் கல் வர்றது, இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது, அந்த ரத்த ஓட்டத்தோட இது அமைப்பு. பொதுவாக போன டைம் கன்னிராசிக்காரங்களாம் உடம்புல ரத்தம் பிளட் ஃப்ளோ, வயசானவங்களுக்கெல்லாம் அந்த தலையில் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி வியாதிகள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போலாம் அந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற வந்தாச்சு. வியாதிகள் நல்லபடியாக ப்யூராக வாய்ப்பு இருக்குது. நல்ல மருத்துவ நிலையை பார்த்து டெவலப் ஆயிருங்க. இனி மருத்துவ செலவு குறைவு தான். ஆனால் அந்த கால் மூட்டு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், மற்றபடி டெவலப் ஆகும். உங்களுக்கும் தாய் தந்தை உடல்நிலை நல்லாயிருக்கு. மூத்தவர்களால் ஆதாயம் உண்டு. இளையவர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. கோயிலுக்கு ஒரு சில கோயில்கள் சொல்கிறேன், இந்த போயிட்டு வந்திருக்கேன். குக்கே சுப்பிரமணியம் பொது. இப்போ உங்களுக்கு குறிப்பாக நீங்கள் வழிபட வேண்டியது திருநள்ளாறு ஒரு டைம் போயிட்டு வந்திருக்கேன். என்னடா ragu kethu peyarchi, ஏன்னா ராகு உங்களுக்கு நல்லது கொடுக்கறது, அதை தடுக்கிற அம்சத்தில் இருக்கிறது. இவங்க திருநள்ளாறு ஒரு டைம் போயிட்டு வர்றது பெட்டர். அதுக்கப்புறம் திருப்பாம்புரம், இந்த வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட ப்ராசஸ்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிரச்சனை வரும்போது போயிட்டு வர வேண்டிய காலகட்டம். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்டது யோகத்தை கொடுக்கும். ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது ரெஃபர் பண்ணக்கூடிய அம்சம் அல்ல. புது வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி வாங்கணும், அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். ரைட். உங்களுக்கு ராசி எண்களாக 6, 9, சாரி 6, 8 மற்றும் 5, 9 தவிர்த்துடணும். இப்போ எந்த எண்ணை பயன்படுத்தினா இன்னும் வளர்ச்சியாக இருக்கும்?
பொதுவாக 3ஆம் நம்பர் இப்போ யோகத்தை கொடுக்க ரெடியாக இருக்குது. அடிஷ்னலாக 3ஆம் நம்பர் பயன்படுத்திக்கங்க. ரைட். ஒரு கோயில் வழிபாடு சொல்கிறேன். இது எதுக்குன்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மீண்டு வந்துடுவானா அப்படின்னா மீண்டு வர்றதுக்கு சப்த கன்னிகள் வழிபாடு, கன்னிமார் தெய்வங்கள், சப்த கன்னிகள் வழிபாடு, இந்த 7 தெய்வங்கள் இருக்கும். அதை வழிபாடு செய்ய செய்ய கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ பிரச்சனைகள் தான் பருதி முன் பழி போல விலகி சென்று விடுங்க. இதுதாங்க உங்களுக்கு பரிகாரம். சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் தரேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.